இன்றைக்கி நம்ம குஸ்கா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குஸ்காவுக்கு நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க, சீரக சம்பா அரிசி. இதை இப்போ 2-3 தடவை கழுவி எடுத்துக்கலாம். இது இப்போ ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அரிசி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடாயிருச்சு. அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா. இந்த வீடியோ நான் போட்டிருக்கேங்க. வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா பொடி தான். காரம் விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு. இது கூட அரைச்ச தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். புதினா, மல்லி இலை, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸு மசாலா எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் தண்ணி நான் சூடாக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சூடாகும்போது டக்குன்னு பிரியாணி ரெடி ஆயிருங்க. குஸ்கா எதுனாலும் கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ குஸ்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். கொதி வரும் நம்ம ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வெயிட் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதுங்க. ஒரு விசில் வந்துச்சுங்க. ப்ரெஷர் போகும் நம்ம எடுத்துக்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சுங்க, இப்போ எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக அருமையாக சூப்பராக ஒரு அருமையான பிரியாணி குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் மேலே நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இது இறக்கிட்டு சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு மணமாக இருக்கும் குஸ்கா. பார்த்தீங்களா, குழையாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அருமையான பிரியாணி நம்ம எப்பயுமே செஞ்சதும் ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கும் பிரியாணி நல்லா உதிரியாக நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயுமே பிரியாணி ஆறுன பின்னாடி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டுங்க. நீங்களும் இந்த குஸ்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாகவே இருக்குங்க. நல்லா ஜம்முன்னு மணக்குதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி குஸ்கா செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.